கடந்த காலங்களில் ஏற்பட்ட கஷ்டங்கள் நீங்கவும் வரக்கூடிய காலங்கள்ல புது வசந்தம் வீசவும் மேசராசி அன்பர்களுக்கு நாங்கள் எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அந்த வகையில இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மேசராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகள் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இதுவரைக்கும் சரியா நடந்துச்சா அப்படின்னு கேட்டா இருந்திருக்காது. நிறைய கஷ்டங்கள், நிறைய காரிய தடைகள். ஒரு விஷயத்த நம்ம மத்தவங்களுக்கு சொல்லும் போது அவங்க அதை செஞ்சா கரெக்டா வருது, ஆனா அதையவே நாம ஃபாலோ பண்ணா ரொம்பவும் தப்பா வருது. என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டிருப்பீங்க நிறைய மேசராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாம பண ரீதியாகவும் சரி, மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு நிறைய பின்னடைவும் ஏற்பட்டிருக்கும். இந்த நிலை எப்படா மாறும் அப்படின்னு சொல்லி கஷ்டத்துல இருக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. இந்த மாதத்தின் கிரக நிலைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆச்சரியப்பட போறீங்க. அந்த வகையில இருக்கு. அது சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா அப்படிங்கறத நம்மளோட பதிவை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த ஏப்ரல் மாதத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்களோட பயிற்சிகள் எல்லாமே நடக்க இருக்கு. இதன் காரணமா மேசராசி அன்பர்களுக்கு புது வசந்தம் வீச போகுதா, இல்ல குடும்பம் மற்றும் தொழில் வியாபாரம் இதுல எல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது, புது வசந்தம் வீசுமா இல்ல சூறாவளி வருமா அப்படிங்கிறது தாங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வியே. அதற்கான பதில் இதோ. ஏப்ரல் மாதம் மிகவும் முக்கியமா கருதப்படுது மேசராசி அன்பர்களுக்கு. ஏன்னா சனி பயிற்சி இப்போ நடக்குது. இந்த மாதத்துல செவ்வாய் மற்றும் புதன், சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்களோட பயிற்சியும் நடக்குது. அது மட்டும் இல்லாம சூரியன் மேசராசியில பயிற்சி இருக்கக்கூடிய நிலையில சித்திரை மாதமும், அதாவது தமிழ் புத்தாண்டும் தொடங்குது இல்லையா? இவ்வளவு மாற்றங்களுமே இந்த மாதத்துல வருது. ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையுங்கிறத நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றத்தையும் கொடுக்கும். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தீங்களான்னு தெரியல, ஆனா இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பதிவு பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்க போறீங்க. நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே சரி, மனதார முருகப்பெருமான பிரார்த்தனை செஞ்சுட்டு ஒரு வேலையை தொடங்குங்க, கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய், ராசிக்குரிய கடவுள் முருகன் அப்படிங்கிறதுனால உங்களோட ஒவ்வொரு நல்ல வேண்டுதல்களையுமே முருகப்பெருமான் கட்டாயம் நிறைவேற்றி வைப்பாரு. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க சேனலோட கமெண்ட் பாக்ஸ்ல. கட்டாயம் எல்லா வளங்களும் நலமும் பெற்று நீங்க நலமுடன் வாழ முருகப்பெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். நாங்களுமே உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிரக நிலைகளை பார்த்துடலாங்க. கிரக நிலை அப்படிங்கிறது உங்களோட ராசியில சந்திர பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குருவும், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாயும், ரணருண ரோகஸ்தானத்துல கேதுவும், லாபஸ்தானத்துல புதனும் சனியும், அயனசைன போகஸ்தானத்துல ராகுவும் சுக்கிரனும் சூரியனும் இந்த மாதிரி வலம் வர போறாங்க இந்த மாதம். இந்த கிரகநிலை மாற்றங்கள் அவ்வப்போது மாறும். அது எப்படின்னா, ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கும், பத்தாம் தேதி புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சைன போகஸ்தானத்திற்கும், பதினான்காம் தேதி அயன சைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு சூரிய பகவானும், அன்னைக்கே வந்துட்டு ராகு பகவானும் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறாங்க. முப்பதாம் தேதி புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற்றம் பெற போகிறார். இந்த மாற்றங்கள் தாங்க உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்களை கொடுக்கக்கூடியது. அந்த வகையில இந்த மேஷராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். எடுத்த ஒவ்வொரு காரியத்தையுமே தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் ஆர்வமுடனும் லட்சிய நோக்கத்துடனும் செயலாற்றி சாதனை படைக்கக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள். நீங்க எடுத்த வேலைகளை சரியாக நேரத்தில் முடிக்கும் வல்லமை உங்ககிட்ட அதிகமா இருக்கும். இந்த மாதம் சமூகத்துல உயர்ந்தவங்களோட மத்தியில புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் உங்களுடைய தாயின் உடல் நலத்துல அவ்வப்போது சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் வரும். நீங்க உடனே மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறப்பான பயனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உங்களோட உடல் நலத்திலும் சரிங்க சிறு சிறு தொந்தரவுகள் வரலாம். நல்ல பராமரிப்பின் காரணமா உடல் நலம் பெறலாம். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை சீரான நிலையில் இப்பொழுது அமைய போகிறது. ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையில் உங்களுக்கு நிறைய விதமான நல்ல செயல்கள் இந்த மாதம் நடக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் உங்களோட முன்னேற்றத்தை கண்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை உங்ககிட்ட கேட்டு பெறுவாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு அரசு துறைகள்ல இருக்கிறவங்களுக்குமே புதிய வாய்ப்புகள் நிறைய வந்து சேரும். இதுவரைக்கும் நீங்க செஞ்ச செயல்களுக்கான பாராட்டும் சரியான அங்கீகாரமும் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்குமே இப்போ இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க செஞ்ச அனைத்து நல்ல செயல்களுக்கான நல்ல பயன்களும் உங்களுக்கு உண்டாகும். அதற்கான அங்கீகாரம் கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நிறைந்த வகையில இந்த மாதம் அமைய போகிறது. தொழில் அதிபர்கள் புதிய சந்தை வசதிகளையும் அதிக பொருளாதார வரவுகளையும் பெறக்கூடிய யோகம் இந்த மாதம் அமையும். தொழில் மேன்மைக்கான நிறுவன இடம், புதிய கிளை துவக்கம் போன்ற நல்ல பயன்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அமைய போகிறது. பெண்களுமே கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு பணியில் ஈடுபட்டுள்ளவங்களுக்கு தொழில் மேன்மை வரக்கூடிய யோகம் இருக்கு. கைத்தொழிலுக்கு எல்லாமே இந்த மாதம் சிறப்பான பயன்கள் இருக்கு. உங்களோட பொருட்களுக்கு சந்தையில நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் வரும். விலையுமே அதிகமா விற்கும். இது வரைக்கும் நீங்க வச்சிருந்த ஸ்டாக்குகளை இப்ப கிளியர் செய்யக்கூடிய யோகம் இருக்கு. நிறைய ஆஃபர் கொடுங்க, மக்களை கவரக்கூடிய வகையில விளம்பரம் கொடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு தொழில் முறையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
அதிக வேலை வாய்ப்புகளை பெற்று நிறைவான பொருளாதாரம் பெறக்கூடிய மாதமா பெண்களுக்குமே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. திருமண வாய்ப்புக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு சரியான வரன்கள் இப்பொழுது கிடைக்கும். நிறைய வரன்கள் வந்துமே அமையாம இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சரியான வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருமண யோகம் அமைஞ்சிருக்கு இப்பொழுது. அது போல கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு சினிமா, நாடகம், சின்னத்திரை, ஆடல் பாடல் போன்றவற்றில் எல்லாமே கலைத்துறையில் ஈடுபட்டுள்ள எல்லாருக்குமே உங்களுடைய தொழில் மீது அக்கறையோடு செயல்பட்டு உங்களோட பணிகளை சிறப்பா செய்வதன் மூலம் நிறைவான பொருளாதாரமும் அதிகமான புகழும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட நற்செயல்களின் வெளிப்பாடுகளால் உயர்வை பெற்று புகழை அடையக்கூடிய யோகம் இனி வரக்கூடிய காலகட்டம், அதாவது இந்த மாதம். இது வரைக்குமே நிறைய கஷ்டப்பட்டாச்சு, இந்த கஷ்டத்துல இருந்து எப்படிடா வெளிவர போறேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கும் சரி, கடன்களால ரொம்பவும் அவதிப்பட்டவங்களுக்குமே இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. ஆமாங்க, ஏன்னா இப்போ இந்த மாதம் எல்லா விஷயங்களுமே எல்லா கிரக நிலைகளுமே மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நல்ல செயல்களுமே நல்ல பலன்களை உங்க உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பா இருக்கும். அந்த சிறப்புகளை மேன்மையடைய நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான முன்னேற்றத்தை மேற்கொள்ளணும். அப்படி செஞ்சீங்கன்னா அதிக அளவில் பொருளாதாரம் மேம்படும். இதன் மூலம் பழைய கடன்களை எல்லாம் அடைக்க முடியும். உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே நீங்க வாங்க முடியும். இது வரைக்கும் நிறைய பொருட்களை ஆசைப்பட்டு வாங்க முடியாம போயிருக்கும். ஏன்னா பணம் இல்லை, இப்ப ஏற்கனவே நிறைய கடன் இருக்குன்னு நிறைய விஷயத்தை விட்டு கொடுத்திருப்பீங்க உங்களோட வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க விட்டு கொடுத்த எல்லா பொருளையுமே வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. மனைவி மற்றும் குழந்தைகள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்குமே உங்களோட தொழில் வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டு அரசு சார்ந்த அதிகாரிகளிடம் தகுந்த அனுசரணையுடன் நடந்துன்னா ஏற்றம் பெற முடியும். மாணவர்களுமே தங்களோட படிப்புல உயர்ந்த மதிப்பெண் பெற்று தகுதியான பணிகளை செய்யும் சிறந்த வாய்ப்புகளை பெறக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. பொருளாதார வசதிகள் தன்னிறைவாய் அமையக்கூடிய யோகம் தாங்க இந்த மாதம். மேசம் ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல ஒருவித அமைதி ஏற்படும். இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் உங்களை விட்டு நீங்கிடும். உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கும். அவர்களோட உடல் நலனில அக்கறை காட்டுவது சிறப்பானதா இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதை உங்களோட குழந்தைகளை அவ்வப்போது வந்து தாக்கும். உடனே மருத்துவர் அணுகி ஆலோசனை பெறுவது நல்ல தீர்வா இருக்கும். அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியா இருந்த சில பிரச்சனைகள் கூடிய விரைவில் நல்ல ஒரு முடிவிற்கு வந்துடும். எதிர்பார்த்த பணவரவு சீராக இருக்கும். ஏற்கனவே வியாபாரம் தொடர்பா செஞ்சுட்டு பாதியில நின்ற பணிகளை இப்போ நீங்க மீண்டும் முயற்சி செய்வதன் மூலம் சிறப்பான செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றம் உண்டாகும். பணவரத்து திருப்தி தரும் வகையில் அமையும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பேச்சினால் ஏற்படும் மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. பணவரத்து அதிகரிக்கும். மனதுல புதுவித தெம்பும் உற்சாகமும் உண்டாகும். எதிர்பாராத உதவிகள் நன்மையை கொடுக்கும். பரிகாரமா முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமையில அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி வருவது மேஷராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலுமே முன்னேற்றமா அமையும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் வீட்டுல இருக்கவங்க யாராவது மேஷராசி அன்பர்களா இருந்தா அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இந்த மாதிரியான ஆன்மீக ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கோங்க.